ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. எடுத்துக்காட்டு 13. கொஷின் பாருங்கள். பின்வரும் எல் வடிவ அட்டையின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு காண்க. ரெண்டுமே கேட்டுக்கிறாங்க, சுற்றளவு மற்றும் பரப்பளவு. அப்போ பாருங்கள், எல் வடிவம் இது கொடுத்துக்கிறாங்க. அப்போ சுற்றளவு பார்த்தீங்கன்னா இவ்வெளிப்பக்க அளவுகளின் கூட்டுத்தொகையே சுற்றளவு ஆகும். அப்போது இதுக்கு பாருங்கள், சுற்றளவு is equal to இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பாருங்கள், இது 28 கூட்டல் இதுவும் 28 கூட்டல் இது வந்து 7 சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க, அதனால 7 கூட்டல். அதுக்கப்புறம் பாருங்கள், இதுலேருந்து இது வரையும் வந்து அவங்க கொடுக்கல. அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இது பாருங்கள், இது மொத்தம் 28ன்னு சொல்லியிருக்காங்களா, இதில் 7 சென்டிமீட்டர் இவ்வளோ பகுதின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 28ல் நீங்கள் 7 கழிச்சிங்கன்னா எவ்வளோ? 21. அப்போ இது பார்த்தீங்கன்னா 21 சென்டிமீட்டர். அப்போது இங்கே 21, அதுக்கப்புறம் மறுபடியும் கூட்டல். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கண்டுபிடிக்கணும். அப்போ இதுவும் பாருங்கள், இங்கே கீழே மொத்தமாக இது சேர்த்து 28ன்னு சொல்லியிருக்காங்க இவ்வளோ தூரம். அதில் இவ்வளோ பகுதி வந்து 7 சென்டிமீட்டர். அப்போது 28ல் 7 கழிச்சிங்கன்னா எவ்வளோ? இதுவும் 21 சென்டிமீட்டருன்னு வரும். அப்போ இதுவும் 21 கூட்டல், அதுக்கப்புறம் இந்த 7 மொத்தமாக சேர்த்து சென்டிமீட்டருன்னு போட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது நீங்கள் எல்லாமே கூட்டணும். 28 கூட்டல் 28னா 8 8 6 மீதி 1, 8 8 16, 6 மீதி 1, 2 2 4, 4ஓட 1 கூட்டினீங்கன்னா 5. இது 56 கூட்டல்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், 21 7 கூட்டினீங்கன்னா 28, இந்த 21 இந்த 7 கூட்டினீங்கன்னா 28. அப்போ 28 28 இது 2 கூட்டினீங்கன்னா இதுவும் 56 சென்டிமீட்டர். அப்போது 56 56 கூட்டினீங்கன்னா 6 6 12க்கு 2 மீதி 1, 5 5 கூட்டினீங்கன்னா 10 11. அப்போ எவ்வளோ வருது? 112 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு சுற்றளவு, அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பரப்பளவு காண்கன்னு கிடையாது. அப்போது நீங்கள் பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா அது செவ்வக வடிவம் இல்லைன்னா முக்கோண வடிவம் இல்லைன்னா சதுர வடிவத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது எல் ஷேப்பில் இருக்குதுங்களா? அப்போது இது எல் ஷேப்பில் இருக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். செவ்வகமாக இந்த மாதிரி ரெண்டு பகுதியாக நீங்கள் பிரிச்சிங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி கோடு போட்டிங்கன்னா ரெண்டு பகுதியாக பிரிஞ்சிடும். அப்போது இது செவ்வக வடிவில் வந்துடும். அப்போ செவ்வக வடிவில் வந்த பிறகு நம்ம இதுக்கு ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், இதுக்கு இது நம்ம மாத்திரம்ல, அதான் இங்கே எழுதுகிறோம். எல் வடிவ அட்டையின் பரப்பளவு காண அது இரண்டு செவ்வகங்களாக ஏ மற்றும் பி என பிரிக்கப்படுகிறது. புரிஞ்சுதுங்களா? அப்போ செவ்வக வடிவில் நம்ம பிரிச்சதுனால இப்போ செவ்வக ஃபார்முலா, செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இது செவ்வகம் ஏன்னு வச்சுக்கோங்க, இது செவ்வகம் பி. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு செவ்வகம் ஏக்கு கண்டுபிடிக்கலாம். அப்போ இங்கே எழுதிக்கோங்க செவ்வகம் ஏ. இதில் பாருங்கள், நீளம் எல் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, ஏன்னா இதுதானே நீளம் எவ்வளோ 28 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் அகலம் வந்து பின்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, இந்த சைடு இருக்குது பாருங்கள், 7 சென்டிமீட்டர். அப்போது 7 சென்டிமீட்டர். அப்போது பரப்பளவுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் பரப்பளவு, செவ்வகத்தின் பரப்பளவு A is equal to L பெருக்கல் B அலகுகள் ஸ்கொயர், இல்லைன்னா சதுர அலகுகள்னு வரும். அப்போ நான் அலகுகள் ஸ்கொயருன்னு போட்டிருக்கேன். அப்போ எல் எவ்வளோ 28 பெருக்கல் 7. அப்போது இது பெருக்குனீங்கன்னா பாருங்கள் 196ன்னு வரும். சதுர சென்டிமீட்டர் இல்லைன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு எழுதிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? ரெண்டுமே எழுதுனாலும் அதே தான். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம செவ்வகம் பிக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். செவ்வகம் பி. அப்போது இதுக்கும் நீளம் பாருங்கள், நீளம் எல் is equal, இது பாருங்கள் நீளம்னா இதில் இது இவ்வளோ கட் ஆயிடுச்சிங்களா, இவ்வளோ வலியும் இது நம்ம ஏ செவ்வகம் ஏழு வந்துச்சு. அப்போது இது அகலம் எவ்வளோ, இது 7 சென்டிமீட்டர். அப்போது 28ல 7 கழிச்சிங்கன்னா எவ்வளோ, 21. அப்போது இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 21 சென்டிமீட்டர் தான் வரும். அதுக்கப்புறம் அகலம் பி அது வந்து 7 சென்டிமீட்டர். அது இது இருக்குதுங்களா, இதுதான் 7 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கும் அதே மாதிரி தான் செவ்வகத்தின் பரப்பளவு A is equal to L பெருக்கல் B சதுர அலகுகள் இல்லைன்னா அலகுகள் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அப்போது எல் பெருக்கல் பின்னா இது 21 பெருக்கல் 7, 1 7 7, 2 7 14, 147ன்னு வரும். சென்டிமீட்டர் ஸ்கொயர் இல்லைன்னா சதுர சென்டிமீட்டர் கூட நீங்கள் எழுதலாம். அப்போது இந்த ரெண்டு இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்ல, அது ஏக்கும் பிக்கும் கண்டுபிடிச்சோம்ல, இது எடுத்துக்கு நீங்கள் கூட்டிட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்க? அப்போது எல் வடிவ அட்டையின் பரப்பளவு is equal to ரெண்டுமே கூட்டிடணும். எவ்வளோ அது? செவ்வகம் ஏ 196 கூட்டல் செவ்வகம் பி வந்து 147 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போது இது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா 343 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இது இங்கே கூட்டி காட்டுற பாருங்கள். 196 147, 9 7 கூட்டினீங்கன்னா 13, மீதி 1, 1 9 கூட்டினீங்கன்னா 10, 10ஓட 4 கூட்டினீங்கன்னா 14, மீதி 1, இது 1 1 கூட்டினீங்கன்னா 2, 2ஓட 1 கூட்டினீங்கன்னா 3, 343 கரெக்டாக வந்துச்சுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிங்க. புரிஞ்சுதுங்களா?